ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் திடீர்னு அன்எக்ஸ்பெக்டட் நினச்சி கூட பார்க்கல பூரி சுடுவாங்கன்னு. ஸோ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஒரு வீடியோவில் பூரி சுடுறதை காட்டுறோம். பூரி அம்மா வந்து மாவு பிசைஞ்சிட்ருக்காங்க. அப்படியே அம்மாவை காட்டுவோம். அம்மா
என்னது
என்ன திடீர்னு பூரி இன்னைக்கு?
அது போடுவோம்னுட்டு தான் பூரி போடுவோம்னுட்டு போடுறேன்.
ஆ
இப்போ தான் மாவு பிணைஞ்சிட்டு இருக்கேன்.
சீக்கிரம் ஆகிடுமா?
ஆகும், அந்த மாவு பிணைஞ்சிட்டு அப்புறம் போடுற வேலை தானே. என்ன வேலை, எவ்வளோ நேரம் ஆகுது?
சாம்பார்லாம்?
சாம்பார் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன், நான் கொஞ்சம் கூட்டி வைக்கணும்.
ஆ சாம்பார் வந்து அம்மா
ம் ஒரு உருளைக்கிழங்கு போடணும் நம்ம.
கூட்டி வச்சாச்சா?
ம்
பட்டாணிலாம் போட்டிருக்காட்டுக்க.
ஆ பாரு நல்லா இருக்காங்க.
நல்லாயிருக்கு. இடமே வந்து பார்த்திங்கன்னா கதை கொஞ்சம் இருக்கணும். ஏன்னா வெளியில் வந்தாச்சு சமைக்கிறது பொருளாக. வீடு கும்பாபிஷேகம் பண்ணுற வருதுன்ட்டு கும்பாபிஷேகம்னு ரொம்ப தான் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிக்க போகிறாங்க.
பாரு நல்லா பாரு, காட்டு.
அடித்து சீக்கிரம் வேலையை பார். இன்றைக்கி ஒரு 7-8 தள்ளிடணும். ஏம்மா இன்றைக்கி விறகடுப்பு பற்ற வைக்கல?
காற்று ஓவராக அப்படி அடிக்குது.
காற்றுக்குண்ணா.
என்ன காற்று அடிக்குது?
ஸோ நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விறகடுப்பை வந்து மூடி வச்சாச்சு. ஏன்னா இனிமேல் திறக்கிறதே இல்லைன்னு முடிவு பண்ணியாச்சா.
திறக்கல. மானம் ஒரு மாதிரியா இருந்தா ரெண்டாவது மழைக்கெல்லாம் வந்துட்டு தருமோன்னு அதை மூடி வச்சிருக்கு.
மழை வரும்னா நைட்டு மூடி வச்சுருக்காரு.
ம் ஆமாம்,
வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு சுத்தமாக. என்னம்மா இந்த இடம் மட்டும்தான் இப்போ சமையல் கூட எல்லாம் மளிகை ஜாமான் கேஸ் கீஸுன்னு எல்லாம் வெளில வந்துடுச்சு.
எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு.
ஸோ வீடுலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் நீட்டாக இருக்குது இன்றைக்கி. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த
அந்த துணியோடு வந்துடணுமா? வந்தால் வெளில இருந்தால் துணியை அப்பாற்பட்டு விட்டுரும்.
என்னப்பா என்ன பண்ணிகிட்ருக்க?
டீ குடிச்சிட்டு குந்திருக்கேன்.
பூரி அன்னைக்கு வீட்டில் தான்.
எங்கே உனக்கு என்ன வேலை? தூண்டிட்டு அது ஏன் ஒரு நாளைக்கு பூரி போடு, ஒரு நாளைக்கு ஆ எஞ்சா போய் சாப்பிடு.
நானாக சொல்லலை, அதெல்லாம் தான் செய்யுது.
அதுதான் செய்யணும், நம்ம சாப்பிட்றதா.
ஆமாம், நேற்று வந்து பார்த்திங்கன்னா தளம் போடுறதா காட்டியிருந்தோம். அந்த ஒர்க்கு ஃபுல்லாக முடியறத காட்டலை.
வேலை சொல்லுப்பா சொல்கிறேன் என்னமா, கிரைண்டரு ஃபில்ட்ரு மாட்டி மோட்டரை இழுத்து வச்சு ஒயர் மாட்டி விட்டு சத்தம் கட்டுறது சத்தம் கேட்காம போச்சு.
இன்றைக்கி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இனிமேல் மழை பெஞ்சாலும் பயப்பட தேவையில்ல. வண்டி வெளியில் போயிட்டு வந்தால் ரோட்லேயே நிறுத்தணும்னு அவசியம் இல்லை.
காயில் கீழே கவுத்து போட்டு கீழே தொங்க விட்டு
கொஞ்சம் ஓரளவு நீட்டாக போட்டு கொடுத்துட்டாங்க.
அப்புறம் அதெல்லாம்.
மாமா மாவு பசஞ்சிட்டியா?
பேசுட்டேன், ஊற்ற போகிறேன்.
ஓ பூரி கட்டையா?
ம்.
முன்னாடிலாம் நம்ம அந்த வீட்டில் பழைய வீட்டில் இருக்கப்ப தட்டில் வச்சு ஊதாங்கலையால் பண்ணுவோம்னாம்மா.
தட்டில் வச்சு போட்டு தேய்ன்னு தேய்ச்சி உருட்டிட்டு இப்போ பூரி கட்டை.
இப்போ பூரி கட்டை, அண்ணியோட பூரி கட்டை. வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, மாவு ரெடி ஆகிடுச்சு. மாவை வந்து இனிமேல் உருட்டி போட்டால் பூரி ரெடி. இவ்வளோ தான் போட போறியா?
இது பிசைஞ்சிட்டு இது போட்டாலே போதும்.
ஆ, மீதி இருக்கிறது.
இது போட்டால் போதும். அது வறுத்துக்கலாம்.
ஆ, நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா டியூப் லைட்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஃபுல்லாக ஒரு ஓலுமே டியூப் லைட்டு பக்காவாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பேனர் தான் இதில் என்ன மாரி சாமி வரும்னு தான் நான் எக்ஸ்பெக்டேஷனோடு இருக்கேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு, என்ன மாதிரி லைட் செட்டிங் பண்ணுறாங்கன்னு. அப்படியே கொட்டாய்க்கு வந்தோம்னா நம்ம அப்பா வந்து சாணி அள்ளிட்டுருக்காரு. குட்டியெல்லாம் பாருங்கள், சின்ன குட்டி போட்ட குட்டி இப்போ பெருசாகிடுச்சு. நம்ம பெரிய குட்டி வாங்கிட்டு வந்த குட்டியை பாருங்கள், அதில் பாதி வந்துடுச்சு. இது இன்னும் கிளம்பவே இல்லை. அஞ்சு வண்ண பூவே அப்படிங்கிற மாதிரி தலைவர் நிரந்தரம். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு இருக்காங்க.
அப்பா போட்டால் அவர் திங்க
அவர் திங்கிற சொத்துக்கு கூட்டுறாராம் அப்படி சொல்கிறாரு. நம்ம வீட்டு காளை மாடுகள் அருமையாக வைக்கிது. இதை கூப்பிட்டா அந்த மாடு பார்க்குது. கொட்டா வேறு லெவலில் இருக்குல்ல. நம்ம வீட்டு குப்பை கோழி இதுதாங்க,
வீட்டு
வேறு லெவலில் இருக்கு. ஸோ அப்பா நானும் வீட்டுக்கு போகிறோம். எப்போ வா வந்து பூரி தேய்ச்சி விடு.
என்ன
பூரி தேய்க்க ஆள் இல்லை.
ஏன் பூரி தேய்க்காங்க ஆளே இல்லையா? திங்கிற பால் சேர்ந்து போது ஏன் இப்போ தேய்க்க ஆள் இல்லையாங்கிறேன். வீட்டில் ஆளே இல்லாத மாதிரி வந்து என்ன கூப்பிட்றேன்?
திங்கிறது தான், சும்மா வா செஞ்சு சாப்பிடுவோம்.
செஞ்சு நான் வந்து தேய்ச்சி கொடுக்குறேன். வீட்டில் இப்போ அம்மா அண்ணியா அதெல்லாம் என்ன பண்ணுவ?
அம்மா தேய்ச்சி விடுறது, அண்ணி சாம்பார் வச்சிருச்சு.
நீ தேய்க்கிறதே எத்த என்னை வந்து கூப்பிட வராங்க. அங்கே என்ன அங்கே
நான் வீடியோ எடுக்கிறேன்.
அது ஃபோனு அவ்வளோ சீக்கிரம் எடுக்காது. அதான் கை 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 எப்போ பார்த்தாலும்.
எத்தனை போட்டிருக்கோமா? ரெண்டா?
ரெண்டு போட்டிருக்கேன், மூணாவது போடுறேன்.
பண்ணு பண்ணு.
என்ன சாப்பிட்லாமா?
ஆ சாப்பிடலாம் வா.
சாப்பிட்லாம் தான்.
சாப்பிட்லாம் வான்னு என்ன பூரி மாவு இப்போ இதில் வச்சு தேய்ச்சிக்கிட்டே சாப்பிட்லாங்கிற போட்டிங்களா இல்லையா? ஒன்று
இதோ போட போகுது.
இதான் இப்போ தான் தேய்ச்சிட்டு தான்ப்பா இருக்கு.
காலைல எழுந்துச்சி 4 வேளை விட்டான். இங்கே போயிட்டு வா அங்கே போயிட்டு வான்னு சாப்பிட்டு போகலான்னு வந்து பார்க்குறேன்.
ம்
நீங்கள் இப்போ தான் சட்டியில் இருக்குது புட்டியில் இருக்குங்கிறீங்க. எப்போ சாப்பிட்டு போகிறது? மணி 10 மணி. என்றைக்காவது ஒரு நாள் நாள் 10 மணிக்குள்ளே சாப்பாடு ரெடி பண்ணிட்டீங்களா? 10 மணிக்கு மேலே 10 மணிக்கு மேலே
பழைய சோறுக்கு குடிச்சிட்டு போ, பூரியை எதிர்பார்க்காத.
எங்கே பழைய சோறு இருக்குது? ராத்திரியே தான் தயிர் சோறு கிளறி சாப்பிட்டு இப்போ அப்பயே பானெலாம் போண்டாச்சு. தயிர் சோறு இருக்கப்போ
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பூரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாவை வந்து தேய்க்க விட்டுட்டோம். நல்லா ரவுண்டாக போடு.
என்ன ரவுண்டாக போயா? ரவுண்டாக போட்டால் தான் திம்பியா? கொஞ்சம் கோழி இருந்தால் திங்க மாட்டியா? அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச ரவுண்டு. இதை ரவுண்டு பண்ணிக்கிட்டே இருந்தால் நாளைக்கு காலைல சாப்பிட்றதா?
அப்போ தான் கொஞ்சம் பொம்மி வரும்.
அதில் பொம்மும் பொம்மும் பொம்மாட்டி என்னப்பா இருக்கிற பொம்மைன்றதான் சாப்பிட்டு வேண்டியதான்.
அடிச்சு நல்லா பசங்க கிண்ணியெல்லாம் தள்ளி விட்டுருவியாட்டுக்கு.
கட்டையிலே வருது.
எண்ணெய் கொஞ்சம் தேய்ச்சிக்கணும், இல்லைன்னா அந்த பவுட்ரு போட்டுக்கணும்.
பவுட்ரு தான் போட்டுருக்க மாவு
போதும் கூட அந்த ரவுண்டு.
தேய்க்கணும் கொஞ்சம் மொத்தமாக இருக்குது.
ஆ போதும் ரவுண்டு.
நீங்கள் பாட்டுக்கு சுற்றி வேலை செஞ்சுட்டு இருந்தால் நான் பாட்டுக்கு தேய்ச்சி எதை போனாலும் போட்டு கிடப்பேன். நம்ம வெளில போய் ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு சாப்பிட வரலான்னு பார்த்தா அப்போ தான் அடுப்பில் இருக்குது. இது வந்து முக்கோணம் பூரி.
எல்லாத்தையும் போட்டு முடிச்சிட்டியாம்மா?
ம்
இது
போட்டேன்.
அப்படின்னா அப்பாவை சாப்பிட சொல்லு. சாப்பிடுப்பா.
ஆ இதை தேய்ச்சி பிடிச்சி சாப்பிடலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் தேய்ச்சிக்கிறேன், நீ வா சாப்பிடு.
வை வை
அதான் இவ்வளோ போட்டிருக்கியா?
ம்
மாவு பச்சையாக திங்க தான் நல்லா இருக்கு.
உனக்கு எது நல்லா இல்லாமல் வந்து தேய்ச்சி அங்கே எண்ணெயில் போட்டு பூரி போட்டு திங்கிறதா பச்சை மாவு எடுத்து திங்கிறதா? இது மாதிரினா வேணால் எண்ணெய் செலவு இல்லை, ஊற்றி ஆளுக்கு ஒரு உண்டை விட்டா ஊற்றி தின்னுட்டே போயிடலாம்.
வேலை எவ்வளோ மிச்சம், சாம்பார் வைக்க தேவையில்ல.
ம் சாம்பார் தேவையில்ல, எண்ணெய் தேவையில்ல. இது மாதிரி மெனக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு கிடக்க வேண்டியதில்லை.
ஆவை வாங்கினோமா தண்ணியில் போட்டு பிசைஞ்சோம்.
தண்ணியில் போட்டு பிணைஞ்சி கையால் வச்சுட்டா ஊற்றி தின்னுட்டு போகலாம். உண்டை
பூரியெல்லாம் எல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு.
கொண்டா.
சாப்பிட போகிறாரு அப்பா. என்ன நீனே முதல்ல உட்காந்துட்ட, என்னெல்லாம் கூப்பிடல சாப்பிடவான்னு.
நீ பொறுமையாக சாப்பிட. இப்போ எங்கே போகிற நீ? வீட்டை இருக்கான், பொறுமையாக சாப்பிடு. போய் அங்கே கொஞ்ச நேரம் நோண்டி விட்டு போனேன். ஏன் அதுக்குள்ளே உடைய பூரி தின்ன உடைய முன்னாடி சோறுனாக்கா எழுப்பிடு. பழைய சோறுனாக்கா கூப்பிட கூப்பிட உந்திருப்பா வீட்டுலேயே.
சரி பூரி வந்துட்டு சாப்பிடு.
சாம்பார் எடுத்தா.
பூரி நல்லா வந்திருக்கா? எல்லாம் நீ போட்ட பூரியா?
ஆ
ஒன்று கூட உப்பவே இல்லை.
அது உப்பாட்டினா உப்புனாலும் அமுக்கனா நொறுங்கிறது தானே. ஐயா
குருமா எப்படி இருக்குப்பா?
பூரி குருமா மாதிரி இருக்குது.
சூப்பராக இருக்குல்ல?
கொஞ்சம் நமக்கெல்லாம் தண்ணி மாதிரி இருந்தால் நல்லது. பிணைஞ்சி அடிச்சிடுவேன். இது பூரி கிழங்கு.
கெட்டியாக இருக்கா?
ம்
சாப்பிடு. உழைக்கிற ஆளே நல்லா சாப்பிட்ணும்.
ம் சாப்பிட்டா தானே தெம்பா வாழ்த்து போகலாம்.
நீ பாட்டுக்கு உழைக்க சத்து இல்லைன்னா என்னை யார் காப்பாற்றுறது?
நான் நல்லா சாப்பிட்றேன், நீ ஒன்றும் சாப்பிட வேண்டாம். பத்து அம்மா வயசு 7 ஆகுது, 10 வயசு வரலையும் போட்டுட்டுனா அப்புறம் நீ பார்த்துக்குவ.
நல்லா இருக்கான்னு சொல்லவே இல்லை, சாப்பிட்டுட்டே இருக்க.
நல்லா இருக்கிறதுனால தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ, அது சொல்லணும்ல, பூரி எப்படி இருக்கு மக்களே, நல்லா இருக்குன்னு சொல்லு. நம்ம வீட்டு பூரி.
நம்ம வீட்டு பொரி நமக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கும்.
பூரி கிழங்கு
பூரி கிழங்கு எல்லாமே தான்.
சரி, ஒரு எனக்கெல்லாம் ஒரு 10 உள்ளே போகுமா போவாதா?
நானாக வித்தே குந்தி எண்ணிக்கிட்டு இருக்கேன்னா உனக்கு எவ்வளோ தின்னுட்டு போய் பட.
குருமாவில் தொட்டு அப்படி பிசைஞ்சு
அப்படி உள்ளே போகுது வேண்டாமல்
அப்படி உள்ளே போட்டால் சூப்பராக டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கா.
நான் செஞ்சது.
இன்னொன்று வச்சுக்கிறியாப்பா?
போதும்.
போதுமா?
பச்சைமாவே எடுத்து தின்னுட்டு நல்லா இருக்குண்ணே. அப்புறம் இது என்னமா இருக்கும்? இன்னும் அது நல்லா தான் இருக்கும்.
இது நல்லா என்றைக்கும் விட இன்றைக்கி பூரி சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்றதுனால அப்படி இருக்கா?
ம் ம்
ரொம்ப நாளாக ஒரு 10 வருஷமாக சாப்பிட முடியல பூரி.
அப்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா கை கழுவ ஆரம்பிச்சிட்டாரு.
சாப்பிட்டுட்ருக்கோம். பூரி ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னம்மா?
பூரி நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்குது.
அதான் நான் போட்டது நல்லா இருக்கா நல்லா இல்லையா நான் பார்த்தேன், அதுக்கு தான்.
இல்லை இல்லை, சூப்பராக இருக்குது.
சரி.
குருமாவும் சூப்பராக இருந்தது.
ம், அப்போ சாப்பிடு.
வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, பூரியெல்லாம் சுட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்னாம்மா.
நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, கொழுக்கட்டை நாளைக்கு.
ஆமாம், கொழுக்கட்டை சுட்டால் அதை எடுத்து காட்டுவோம்.
ம் ம்.
சரிங்க மக்களே, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியில் கொழுக்கட்டை சுடுற வீடியோ வரும். தொடர்ந்து பாருங்கள் நம்ம வீடியோவை. நன்றி, வணக்கம் சொல்லுமா.
நன்றி, வணக்கம்.